இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
எங்க கூட்டணி தான் மெகா கூட்டணி. அது எப்படி அவங்க பலமான கூட்டணி சொல்றீங்க? எங்கிட்ட அண்ணன் டிடிவி இருக்கிறாரு, அண்ணன் ஓபிஎஸ் இருக்காரு, நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நான் இருக்கிறேன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காரு, டாக்டர் ஐயா ராமதாஸ் இருக்கிறாரு, தேவநாதன் யாதவ் இருக்கிறாரு. இதோட உங்களுக்கு என்ன பெரிய கூட்டணி வேணுங்கிற? அவங்ககிட்ட ஏற்கனவே இருந்தவங்க அவங்களுக்கு ஜால்ரா போட குரூப் மட்டும் இருந்துட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் கூட்டம் வச்சுக்க எங்க இருக்கு கம்யூனிஸ்ட் நாட்டுல? இல்லாத கூட்டணி, அது ஒரு கூட்டணி. வேற அந்த வட மாவட்டத்துல விடுதலை சிறுத்தைகள் நம்பி இருக்காங்க. வேற என்ன கூட்டணி அவங்ககிட்ட பெருசா இருக்கிற? மதிமுக இல்லவே இல்லை, ஏதோ ஒரு சீட்டை கொடுத்து கையில வச்சிருக்காங்க. வேற எப்படி மெகா கூட்டணி? இதுதான் மெகா கூட்டணி. அதனால எங்க கூட்டணி தான் மெகா கூட்டணி, அவங்க கூட்டணி இல்லை.
இது தாமரை தமிழ்நாடு முழுவதும் எத்தனை தொகுதியில?
நாங்க இருபத்தஞ்சு தொகுதி, அப்புறம் இடையில ஆர்டிகல் படிச்சு இருபத்தி ரெண்டுன்னு போட்டிருக்காங்க, இருபத்தஞ்சு எதிர்பார்க்கிறோம்.
அண்ணாமலையுடைய பிரச்சாரத்துக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழகத்துல
அதிகமாக வளர்ந்துருக்கு வளர்ந்து அண்ணாமலை திரு அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்பது ஒரு சின்ன குற்கிராமம் கூட அண்ணாமலை தெரியும்.
வளர்ந்துருக்கு
அந்த லெவல்ல சகோதரர் அண்ணாமலையுடைய அபரிதமான வளர்ச்சிக்கு BJP வளர்ச்சி காரணம் அவர் ஒரு காரணம், அதை ஒத்துக்க வேண்டிய விஷயம்.
மோடிஜி வந்து தமிழகத்துக்கு அடிக்கடி வராருன்னு சொல்லி திமுக ஒரு குற்றச்சாட்டாக சொல்லிட்டு இருக்காங்க. அவரை கண்டு ஒருவேளை அவர் தமிழகத்துக்கு வந்தாருன்னா BJP வந்து இன்னும் கூடுதலாக வாக்குகள் சதவீதத்தில் வெற்றி அடையும்.
அதுல என்ன சந்தேகம்? ஒரு பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? உங்களுக்கு என்ன அதனால பயம்? வர்றதுனால உங்களுக்கு பயம் இருக்கா? அப்ப நீங்களும் சேர்ந்து எங்களுக்கு தாமரைக்கு ஓட்டு போட்டுருங்க, அதுதான் நான் சொல்ல முடியும்.
ஓகே, நன்றி.
நன்றி.
Thenkasi தொகுதி மக்களுக்கு உங்களோட வாக்குறுதி என்ன?
பல நல்ல நன்மைகள் செய்து உலகத்தரம் வாய்ந்த இந்த மாவட்டத்தை உலகத்தரம் வாய்ந்தா கொண்டு வரணுங்கிறது என்னுடைய ஆசை. அது நிச்சயமா நிவர்த்தி செய்யலாம் என்பதுதான். அதே மாதிரி ஹைடெக்கா கொண்டு வரணும், அதே மாதிரி நிறைய தொழில் பேட்டைகள் கொண்டு வரணும், வாழ்வாதாரம் ஏழை எளிய விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமா கொண்டு.
செண்பகவல்லி அணை சொன்னீங்க தானே, அது வந்து இரு மாநிலத்துக்கான பிரச்சனைன்னு சொல்றாங்க.
ஆமா,
அப்ப நம்ம கேரளா அரசு
மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து அது இந்தியாவை இந்தியா தான் இருக்கு, கேரளாவில் இல்ல.
இல்ல,
பிரதமர் மோடி நினைச்சா செய்ய முடியும் தானே?
ஆமா, இரு மாநிலங்களும் ஒத்து போனா மட்டும்தான் அது நடைமுறை.
கரெக்டுங்க. அது யார் செய்யணும்? பிரதமர் தான் செய்யணும். இது வரைக்கும் ஐம்பது வருஷமா அவங்க ஆட்சியில் இருந்தவங்க என்ன பண்ணாங்க? காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, காங்கிரஸ் அண்ணா திமுக ஆட்சி, எல்லாரும் தான் கம்யூனிஸ்ட் இருந்துச்சு, எல்லாரும் இந்த தொகுதியில இருந்தாங்கல்ல.
ம் ம்
யாருமே பாராளுமன்றத்துல பேசவே இல்லையே.
பேசலாம்.
பேசினா தானே கிடைக்கும்.
ம்
அவங்களுக்கு சொல்லணும்ல, இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷனுக்கு மக்களுக்கு இவ்வளவு பேர் பயனிடுவாங்க, அதெல்லாம் கொடுங்கன்னு கேட்கணும்ல. அது கேட்காத அவங்க தப்பு தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் கேட்பேன், உறுதியா கேட்பேன்.
நன்றி.
ஏற்கனவே நீங்கள் குற்றாலத்தை சர்வதேச அளவில் சுற்றுலாத்தலமாக மாற்ற சொன்னீங்க.
உலகத்துல வாய்ந்தா கொண்டு வரணும்.
ஏன்னா இந்த இங்க இருக்கிற அருவிகள்ல சிறந்த அருவிகள் இங்க நிறைய இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த சீசன் டைம்ல உலக ரீதியில எல்லாரும் வந்து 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 பார்க்க வராங்க, பார்த்து எல்லாரும். அப்போ இதை ஒரு சுற்றுலாத்தலமா கொண்டு வரது என்ன தப்பு வந்துடும்? நீர்வீழ்ச்சிகள்
அது போக தெ- குற்றாலத்தில் ஒரு பொழுதுபோக்கு பூங்கா உருவாக்கணும்னு பொதுமக்கள் ஒரு கோரிக்கையாக இருக்குது.
சுற்றுலா சுற்றுலாத்தலம் வந்தாலே பொ பொழுதுபோக்கு எல்லாம் வந்துரும்லாங்க.
வந்துடும்.
சுற்று உலகத்தரத்துல முதல் நாள் அது இன்க்ளூடிங் தானே, அதனால எல்லாம் சேர்ந்துதான்.
மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு சரியான வசதி இல்லையா Thenkasi மக்களுக்கு? இங்கேருந்து நம்ம வேற மாவட்டத்துக்கு போறாங்கன்னு சொல்லி மாணவர்கள் வருத்தப்பட சொல்றாங்க.
இல்ல மெடிக்கல் கல்லூரி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு.
மருத்துவக் கல்லூரி, உயர்கல்வி எந்த கல்வி?
உயர்கல்வி கொண்டு வரணும். அதுக்குண்டான திட்டங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றும் நம்ம ஜெயிச்ச பிறகு பாரத பிரதமர்கிட்ட பேசி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல கொண்டு வரணும்.
ம்.
அதை பிரதமர்கிட்ட தான் செய்ய முடியும். நிச்சயமா ஒரு பிரதமர் ஆக போறது உறுதியாகி போச்சு.
ம்.
கண்டிப்பா நம்ம ஜெயிச்சோம்னா கண்டிப்பா அங்க போய்.
அரசு பள்ளிகளையும் அடிப்படை வசதிகள் இல்லாம இருக்குன்னு சொல்றாங்க.
அது யாருக்குடைய தப்பு? மாநில அரசு தப்பு.
அ- அது நீங்க
அது மாநில அரசு தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம், ம்.
ஏழை மாணவர்கள் நல்லா டெவலப் ஆகக்கூடாதுங்கிறது தான் அடிப்படை வசதி கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் மாநில அரசு செய்யுது?
ம்.
அதை டெவலப் பண்ணா மாநில அரசு தானே செய்யணும்.
ம்.
அவங்க செய்ய மாட்டாங்க. அதுக்கு நம்ம பாடுபடணும்.
கண்டிப்பா.
அது போக எய்ம்ஸ் வந்து ஆல்ரெடி ஆரம்பித்து அட்மிஷன் போட்டு ராம்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு Thenkasi யில் உள்ள பிரச்சாரத்தில் கூட அந்த செங்கலை நான் எடுத்துகிட்டு வந்தேன், இன்னும் வேலை ஆரம்பிக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாரு.
அவங்க வேலை வெட்டி இல்லாம அப்படிதான் பேசி தலைவங்க. அதை ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கிறது இல்லை.